அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லதா சேதுராமன். நம்பர் 703. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தி நிரம்பிலை ஏழும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுவேனே. ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், அனுமர் இருக்கிற ஏது பயம், ராமா ராமா. ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், அனுமன் இருக்கையில் ஏது பயம், ராமா ஸ்ரீராமா. தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. ஜமதக்னி முனிவர் ரேணுகா இருவருக்கும் 5 குழந்தைகள் பிறக்கின்றன. அதில் 5வது குழந்தை ராமர். அந்த ராமர் சிவனிடம் அதிக பக்தியால் சிவனை நினைத்து தவம் புரிகிறார். அதிக பக்தியால் சிவன் அவனுக்கு காட்சி கொடுக்கிறார். ராமன் முன் சிவன் காட்சி கொடுத்து, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், நான் தருகிறேன் என்று பரசி என்ற ஆயுதத்தை கொடுக்கிறார் சிவபெருமான். அதில் 1000 எதிரிகளை ஒரே நேரத்தில் கொல்லும் சக்தி வாய்ந்த பரசு என்ற ஆயுதத்தை சிவபெருமான் கொடுக்கிறார். அதனால் அவர் அன்றிலிருந்து பரசுராமன் என்று பெயர் பெறுகிறார். அந்த பரசுராமன் வீட்டில் இருக்கிறார். அப்பொழுது ஜமதக்னி முனிவர் தவத்திற்கு நீர் வேண்டுமென ரேணுகாதேவியிடம் கூறுகிறார். அப்பொழுது ரேணுகாவும் தன் கற்புக்கரசியான தான் ஆற்றுக்கு சென்று, நான் கற்புக்கரசி என்றால் ஆற்று மணலில் குடம் உருவாக என்று சொல்லி தன் மன உரிமையோடு ஆற்று மணலில் குடம் செய்கிறாள். அப்பொழுது குடம் செய்து தண்ணீர் கொண்டு ஜமதக்னி முனிவருக்கு நீர் எடுத்து வருகிறார். தினமும் அந்த மாதிரி நீர் எடுத்து வந்து யாகத்துக்கு கொடுக்கிறாள். ஒரு நாள் ரேணுகா தேவி ஆற்றுக்கு சென்று தன் மன உறுதியுடன் ஆற்று மண்ணில் தண்ணீர் எடுத்து வந்து கொண்டிருக்கையில் ஒரு வானில் சென்று கொண்டு கந்தர்வனா இவ்வளவு அழகாக இருக்கிறார்களே என்று மனதில் நினைக்கிறார். அப்பொழுது அந்த குடத்தில் ஆற்று மண்ணில் சேர்ந்த குடத்திலும் தண்ணீர் கீழே ஊற்றி விடுகிறது. தினமும் போய் தண்ணி குடம் செய்து கொண்டிருக்கிறால் முடியவில்லை, தன்னால் முடியவில்லையே என்று வீட்டிற்கு செல்ல மனம் வராமல் சென்று கொண்டிருக்கையில் தன் யாக பக்தியால் ஜமதக்னி முனிவர் பார்க்கிறார், தன் மனைவி போனவளை காணவில்லையே என்று. தன் சக்தியால் பார்க்கும் பொழுது தன் ஒரு மனைவி கந்தர்வனால் மன அழைக்கப்படுகிறாள் என்பதை உணர்ந்து தன் மனைவி தவறு செய்துவிட்டாள் என்று தன் 5 குழந்தைகளை கூப்பிடுகிறார். தாயை கொன்று வாருங்கள் என்று சொன்னவுடன் அண்ணன்கள் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. தம்பி மட்டும் தான் தாயை கொன்றுவிட்டு வருகிறேன் என்று தன் பரச ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு செல்கிறார். அப்பொழுது மீனவ பெண்ணான மாதங்கி தன் தாயை கொல்ல வேண்டாம் என்று மறுக்கிறார். அப்பொழுது மறுக்கும் பொழுது மாதங்கி குறுக்கே இருக்கும்போது பரசு என்ற ஆயுதத்தால் வெட்டும் பொழுது இருவரோட தலையும் துண்டிக்கப்படுகிறது. தன் தாயை கொன்றுவிட்ட மனநிலையில் தந்தையிடம் சென்று தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று தான் கூறி, தந்தையே, நான் உங்கள் வாக்கு காப்பாற்றிவிட்டேன், ஆனால் தாயை கொன்ற பாவத்தை நான் பெற வேண்டாம் என்று சொல்கிறார். ஜமதக்கினி முனிவர் உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்று கேட்கிறார். ஒரு நீர் கொடுக்கிறேன், உன் தாய் உன்னுடன் இருப்பாள், அதனால் நான் பரசுராமன் கொன்ற மாதிரி தெரியாது என்று ஒரு நீர், யாகத்தால் வளர்த்த நீரை கொடுக்கிறார். அப்பொழுது அந்த நீரை கொண்டு சென்று பரசுராமன் ரேணுகாதேவியின் தலையை ஒரு மீனவ பெண்ணின் தலையோடு ஜாயின் பண்ணி மாற்றி மாற்றி வைக்கும் பொழுது மாரியம்மனாக உருவம் பெறுகிறார்கள். இவ்வாறு தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற வாக்கிற்கிணங்க பரசுராமன் செயல்பட்டு தன் தந்தைக்கு சிறப்பான மகனாக பெறுகிறான். ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ராமன் இருக்கையில் ஏது பயம், ராமா ராம் ஜெயம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.